அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என்றன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும் என்று தன் எழுச்சிமிக்க பாடல்களால் சொந்த நாட்டிலேயே அடிமைப்பட்டு உறக்கத்தில் இருந்த மக்களிடம் சுதந்திர வேட்கையையும் வீரத்தையும் தட்டி எழுப்பிய பாட்டுக்கொரு புலவன் பாரதிதான் இன்று நாம் பார்க்க இருக்கும் கவிஞர். சின்னசாமி ஐயருக்கும் லக்ஷ்மி அம்மாளுக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் மகனாக பிறந்தார். அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணி. ஐந்து வயதிலேயே தன் தாயை இழந்த பாரதியார் ஏழு வயது முதலே கவிதையால் கர்ஜிக்கத் தொடங்கினார். இவருக்கு பதினோரு வயது இருக்கும் பொழுது இவரது கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார் எட்டயபுர மன்னர். அன்றிலிருந்து இவர் பெயர் சுப்பிரமணிய பாரதியார் என்றானது. திருநெல்வேலியில் உள்ள இந்து கல்லூரியில் ஒன்பதாம் வகுப்பு வரை படித்த பாரதியார் அப்போதே தமிழ் அறிஞர்களுடனும் பண்டிதர்களுடனும் சொற்போரில் சுதந்திரமாக ஈடுபட்டார். பதினாறு வயதில் தன் தந்தையையும் இழந்த பாரதியார் அதன் பிறகு வறுமையில் வாடி தவித்தார். பிறகு எப்படியோ கஷ்டப்பட்டு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத மொழியையும் இந்தியும் கற்றறிந்தார். இது தவிர ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார் பாரதியார். இத்தனை மொழிகளில் புலமை பெற்றதால் தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தெளிவாகச் சொன்னார் மகாகவி. நான்கு ஆண்டுகள் காசியில் இருந்துவிட்டு தமிழகம் திரும்பிய பாரதியார் எட்டயபுர மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிவிட்டு பிறகு சுதேசமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று எழுச்சிமிக்க கவிதைகள் வாயிலாக இந்திய விடுதலை போராட்டத்தில் பாரதியார் ஆற்றிய பணி மகத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அரசியலில் தீவிர ஆர்வம் காட்டினார் மகாகவி. கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை போன்றோரோடு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. அதன் பிறகு கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடைபெற்ற மகாசபை கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அப்போது சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யை நிவேதிகா தேவியை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அவரிடம் ஆசி பெற்ற பாரதியார் அவரை தம் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா என்னும் வார ஏட்டையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று நடத்தினார். தாம் ஆசிரியராக இருந்த இந்தியா என்னும் பத்திரிகையை விடுதலைக்காக மட்டுமே பயன்படுத்தினார். சுதந்திர போராட்டத்தில் பாரதியாரின் பாடல்கள் காட்டுத்தீயாய் பரவி தமிழர்களை வீறு கொள்ளச் செய்தது. இதனால் இந்தியா பத்திரிகை மீது பிரிட்டிஷ் அரசின் பார்வை விழுந்தது. மேலும் பாரதியாருக்கு கைது வாரண்டும் பிறப்பித்தனர். அதனால் தன் நண்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க பிரெஞ்சு நாட்டின் ஆதிக்கத்தில் இருந்த பாண்டிச்சேரியில் தலைமறைவாக வாழ்ந்தார் பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இந்தியா பத்திரிகை புதுவையிலிருந்து வெளிவர துவங்கியது. பெரும் புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் பாரதியார். பத்திரிகையின் செல்வாக்கும் படிப்படியாக அதிகரித்தது. இதனை கவனித்த பிரிட்டிஷ் அரசு அந்த பத்திரிகையை படிக்க தடை விதித்தது. இதனால் சென்னையில் பிறந்து புதுவையில் வளர்ந்த இந்தியா பத்திரிகையும் பாதை அறியாது பாதியில் நின்றது. புதுவையில் பாரதியாரின் கவிதை பத்திரிகை முடங்கியதை தவிர பாரதியின் புலமை முடங்கவில்லை. அந்த காலகட்டத்தில்தான் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற அமர கவிதைகளை பலவற்றையும் இயற்றினார் பாரதியார். அதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாண்டிச்சேரியிலிருந்து வெளியேறி பிரிட்டிஷ் எல்லையில் காலடி எடுத்து வைத்தவுடன் கைது செய்யப்பட்டார் பாரதியார். முப்பத்தி நான்கு நாட்கள் சிறையில் வைக்கப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை மாதம் தான் வழக்கமாக செல்லும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றார். அங்கு யாரும் எதிர்பாராத விதமாக அந்த கோவில் யானை அவரை தூக்கி எறிந்தது. அதனால் தலையிலும் கையிலும் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டது. அதோடு அவருக்கு இது ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. அதனால் அவர் நோய்வாய்ப்பட்டார். சில நாட்களுக்கு பிறகு அவர் யானை தந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்ட போதும் வயிற்றுக்கடுப்பு நோயால் பாதிக்கப்பட்டார். மருந்துகளை சாப்பிட மறுத்த அவர் தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். பாரதியார் பிறந்த ஊரான எட்டயபுரத்தில் அவருக்கு மணிமண்டபமும் திருவுருவச் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. எட்டயபுரத்திலும் சென்னை திருவணி திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த வீட்டினை பாரதியார் நினைவு இல்லமாக மாற்றி அதை இன்று வரை தமிழ்நாடு அரசு பராமரித்து வருகிறது. அதோடு அங்கு பொதுமக்களும் சென்று பார்வையிடும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மிகவும் குறைந்த காலமே அவர் உயிர் வாழ்ந்திருந்தாலும் காலத்தால் அழியாத கவிதைகளால் சிரஞ்சீவியாய் அனைவர் மனத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேசப்பற்றும் தெய்வப்பற்றும் இரு கண்களாய் போற்றி அவர் எழுதிய சுதேச கீதங்களும் தோத்திர பாடல்களும் என்றும் எவருடைய மனத்திலும் உண்மையான நாட்டுப்பற்றையும் தெய்வ நம்பிக்கையும் உண்டாக்கக்கூடியவை. வரும் பதினொன்றாம் தேதி வரும் அவரது நினைவு நாளுக்கு அஞ்சலியாய் இந்த பதிவையும் தொடர்ந்து அவரது பாடல்களையும் சமர்ப்பிக்கிறேன்.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே.
எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே, ஆடுவோமே. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். விழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், விழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், வெறும் வீணரு குழை துடலம் ஓயமாட்டோம், ஆடுவோமே. நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம், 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 ஆடுவோமே.
paarukkulle nalla nadu, paarukkulle nalla nadu, எங்கள் பாரத நாடு, பாரத நாடு, paarukkulle nalla nadu, எங்கள் பாரத நாடு, பாரத நாடு, paarukkulle nalla nadu. ஞானத்திலே பர மோனத்திலே உயர், மானத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே உயர், மானத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த, கானத்திலே அமுதாக நிறைந்த, கவிதையிலே உயர் நாடு இந்த paarukkulle nalla nadu. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு இந்த paarukkulle nalla nadu. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே, ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே, காக்கத்திரல் கொண்ட மல்லர்தம் சேனை, காக்கத்திரல் கொண்ட மல்லர்தம் சேனை, கடலினிலே உயர் நாடு இந்த paarukkulle nalla nadu.
யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே, யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே, ஆக்கத்திலே தெய்வ பக்தி கொண்டாட்டம், ஆக்கத்திலே தெய்வ பக்தி கொண்டாட்டம், அருளினிலே உயர் நாடு இந்த பாரத நாடு, பாரத நாடு, பாரத நாடு.
Ujjayini nithya kalyani Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti. Ujjayini nithya kalyani Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti. Ujjayini. Ujjaya Karana Shankara Devi, Ujjaya Karana Shankara Devi, Uma Saraswati Sri Mata Sa, Uma Saraswati Sri Mata Sa, Ujjayini nithya kalyani Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti. Ujjayini. வாழி புனைந்த மகேஸ்வர தேவன், வாழி புனைந்த மகேஸ்வர தேவன், தோழி பதங்கள் பணிந்து துணிந்தனம், தோழி பதங்கள் பணிந்து துணிந்தனம், சத்யயுகத்தை அகத்திலிருத்தி, சத்யயுகத்தை அகத்திலிருத்தி, தீரத்தை நமக்கருளி செய்யும் ஊத்தமி, தீரத்தை நமக்கருளி செய்யும் ஊத்தமி. Ujjayini nithya kalyani Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti. Ujjayini.
Ujjayini Ujjayini.